பொன் விலங்குகள் அப்படிங்கிறது பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள் இயற்றிய ஒரு நூல். ஆனால் இதே பேரில் இன்னொரு நூலானது இருக்கிறது, விருதையும் பெற்றிருக்கிறது வேறொரு ஆசிரியர். 1928 மனைவியால் அகப்பட்டவன் அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம், கொஞ்சம் வித்தியாசமான நாடகமாக இருக்கும் போல இருக்கு. ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோலேயே இந்த இடத்துல ப்ராடக்ட் லிங்க் அப்படிங்கிறது வந்து தெரியும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் புக்ஸ் நிறையா வரும். உங்களுக்கு தேவையான புத்தகங்களை ஆன்லைனில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பகுதி PG TRB தமிழில் இருக்கக்கூடிய நியூ சிலபஸ், அதில் இருக்கக்கூடிய அலகு 6ல் ikkaala ilakkiyam அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதில் ஒரு தலைப்பு நாடகம் அப்படின்னு ஒரு தலைப்பு. அந்த நாடகத்தில் இருக்கின்ற ஒருவர் தான் பம்மல் சம்பந்த முதலியார் அப்படின்னு ஒரு தலைப்பு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நாடகம் என்கின்ற தலைப்பிற்குள்ளார அந்த பம்மல் சம்பந்த முதலியார் அப்படின்னு தலைப்பு கொடுத்து இவர் இயற்றிய நாடகங்களுடைய பெயர்களை நமக்கு வினாவாக கேட்கக்கூடிய நிலைப்பாடு என்பது இருக்கிறது. அப்போது நம்ம எதை படிக்கணும் அப்படின்னா பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள் இயற்றிய நாடகங்களுடைய பட்டியலை இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக காண இருக்கிறோம். இந்த பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள் இயற்றிய நாடகங்களுடைய எண்ணிக்கை மொத்தம் 94 நாடகங்களை இயற்றியிருக்கிறார். அது எந்தெந்த நாடகம், அந்த நாடகத்தினுடைய பெயர்கள், எந்த ஆண்டில் அது வந்து வெளிவந்திருக்கிறது என்ற செய்தி நாம் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக காண இருக்கிறோம். இப்போது அலகு 6ல் ikkaala ilakkiyam, அதில் நாடகத்தில் பம்மல் சம்பந்த முதலியார் அப்படிங்கிறது தலைப்பு. இவரை பற்றிய அடிப்படை தகவல்களையும் நீங்கள் கூடுதலாக சேகரித்து வைத்துக் கொள்ளுதல் என்பது மிகவும் சிறப்பான ஒன்று. முதல் நாடகம் புஷ்பவல்லி, எழுதிய ஆண்டு வந்து 1891. இரண்டாவது நாடகம் மெய்காதல் 1892. இந்த மூன்றாவது மட்டும் கொஞ்சம் கவனத்தில் நம்ம வந்து எடுத்துக்கணும். இரு சகோதரிகள் அல்லது லீலாவதி கலோச்சனா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 1893 இந்த நாடகமானது வெளிவந்திருக்கிறது. இதனுடைய அடுத்தது கள்வர் தலைவன் 1894. யயாதி அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம் 1895 வெளிவந்திருக்கிறது. மனோகரன் அப்படின்னு ஒரு நாடகம், அது 1895 வெளியான ஒரு நாடகம். அடுத்தது சாரங்கதரன் அப்படின்னு ஒரு நாடகம், அது 1896 வந்து வெளிவந்திருக்கிறது. இதனுடைய தொடர்ந்து இரு நண்பர்கள் அப்படிங்கக்கூடிய தலைப்பில் ஒரு நாடகம் 1896. இந்த இரண்டு நாடகங்களும் ஒரே ஆண்டில் வந்து வெளி வந்திருக்கிறது. அடுத்து முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகமும், ரத்னாவளி அப்படிங்கக்கூடிய அந்த இரண்டு நாடகங்களும் 1897 வெளிவந்த ஒரு நாடகம். இதுக்கு அடுத்தது சத்ருஜித் அப்படின்னு ஒரு நாடகம். இது 1897ஆம் ஆண்டானது வெளிவந்திருக்கிறது. அதனுடைய அடுத்தது காலவ ரிஷி அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம், நற்குல தெய்வம், கண்டுபிடித்தல், இந்த மூன்று நாடகங்களுமே 1899 வெளி வந்த ஒரு நாடகம். இதனுடைய அடுத்தது மார்க்கண்டேயன் அப்படிங்கிறது 1901ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கிறது. இந்த ஆண்டெல்லாம் தேவைதானா அப்படின்னா சில நேரங்களில் அந்த நாடகத்தினுடைய பெயரை கொடுத்து அந்த நாடகம் எந்த ஆண்டு வெளிவந்தது அப்படின்னு சில வினாக்கள் கேட்கக்கூடிய நிலைப்பாடு வந்தால் அதையும் தெரிந்து வைத்திருத்தல் சிறந்தது என்ற அந்த நோக்கத்தில் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து விரும்பிய விதமே அப்படிங்கிறது 1902ஆம் ஆண்டு. அதே ஆண்டுல காதலர் கண்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம். அடுத்து 1903ஆம் ஆண்டுல பேயல்ல பெண்மணியே அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம். வாணிபுர வணிகன் அப்படிங்கிறது 1903ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து 1906ஆம் ஆண்டு அமலாதித்யன் அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம். கிட்டத்தட்ட ஒரு 20 நாடகத்தை இந்த பகுதியில் பார்த்துருக்குறோம். இதனுடைய தொடர்ச்சியாக என்ன இருக்கிறது அப்படிங்கிறது இதே வீடியோவில் நம்ம நிச்சயமாக காணலாம். சபாபதி அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம். இந்த நாடகமானது பல பாகங்களாக வந்திருக்கிறது. அதில் ஒரு பாகம் வந்து 1906, அடுத்து சபாபதி துணுக்குகள் அப்படிங்கிறது 1907ஆம் ஆண்டானது வெளிவந்திருக்கிறது. அதே ஆண்டுகளில் இன்னும் ஒரு 2 நூல்கள் என்பது வெளிவந்திருக்கிறது. சிம்ஹலநாதன் அப்படிங்கிறது, வேதாள உலகம் அப்படிங்கிறது. இந்த மூன்று நாடகங்களுமே ஒரே ஆண்டில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்தது 1909ஆம் ஆண்டு மகபதி அப்படிங்கிறது. 1910ஆம் ஆண்டுல பொன் விலங்குகள் அப்படின்னு ஒரு நாடகம். இந்த இடத்துல ஏன் நான் நிப்பாட்டுறேன் அப்படின்னா, இந்த பொன் விலங்குகள் அப்படிங்கிறது பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள் இயற்றிய ஒரு நூல். ஆனால் இதே பேரில் இன்னொரு நூலானது இருக்கிறது, விருதையும் பெற்றிருக்கிறது வேறொரு ஆசிரியர். ஆனால் அதில் சின்ன ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, பொன் விலங்குகள் அல்ல, பொன் விலங்கு அப்படிங்கிறது. இது யார் எழுதுனது, என்ன விவரம் அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இதனைத் தொடர்ந்து அரிச்சந்திரன் அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம். இது 1910ஆம் ஆண்டு. கோனேரி அரசகுமாரன் அப்படிங்கிறது 1910ஆம் ஆண்டானது அரங்கேற்றம் என்பது நடைபெற்றிருக்கிறது. சிறுதொண்டர் அப்படிங்கிறது 1913ஆம் ஆண்டு. சந்தையில் கூட்டம் அப்படிங்கிறது 1913ஆம் ஆண்டுல இந்த நாடகமானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனை தொடர்ந்து பாருங்க, ராஜபுத்திர வீரன் அப்படிங்கிறது 1914ஆம் ஆண்டு. அதுக்கடுத்து சபாபதி, அதாவது பாகம் நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம் இல்லைங்களா, சபாபதி அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம் ஒரு ஒரு பாகமாக அது வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்த பாகமானது 1915ஆம் ஆண்டு வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து விஜயரங்கம் அப்படிங்கிறது இது நாடகத்தினுடைய பெயர், 1916ஆம் ஆண்டு வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. ஊர்வசி சாபம் அப்படிங்கிறது 1917ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து 1918ஆம் ஆண்டு புத்த அவதாரம் அப்படிங்கிறது.
வள்ளிவனம் அப்படிங்கிறது 1921. அதுக்கடுத்து 1923 கிட்டத்தட்ட 3 நாடகங்கள். அது என்ன அப்படின்னா சபாபதி அப்படிங்கக்கூடிய ஒரு பாகம். ஏற்கனவே 2 பாகம் என்பது வெளியிடப்பட்டாச்சு, இது மூன்றாவது பாகம். இதனைத் தொடர்ந்து சந்திரகரி அப்படிங்கிறது ஒரு நாடகம், சபாபதி அடுத்த பாகமானது வெளியீடு என்பது செய்திருக்கிறார்கள். இதுக்கடுத்து 1928ஆம் ஆண்டுல தாசி பெண் அப்படிங்கிறது ஒரு நாடகமானது வெளியிடப்பட்டிருக்கிறது. 1928 மனைவியால் அகப்பட்டவன் அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம், கொஞ்சம் வித்தியாசமான நாடகமாக இருக்கும் போல இருக்கு. சர்ஜியன் ஜெனரல் விதித்த மருந்து அப்படிங்கிறது 1928. இதே ஆண்டில் கிட்டத்தட்ட பாருங்க, இந்த 2 ஆத்மாக்கள் வரையிலுமே இந்த 1928ஆம் ஆண்டு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 8 நாடகங்கள் என்பது அரங்கேற்றம் என்பது நடந்திருக்கிறது. அதில் முதல் நாடகம் மனைவியால் அகப்பட்டவன், அதுக்கு அடுத்தது சர்ஜியன் ஜெனரல் விதித்த மருந்து. அதே ஆண்டில், அதாவது 1928ஆம் ஆண்டில் விச்சுவின் மனைவி, இடைச்சுவர் இருபுறமும் எந்த விதமும் விபரீதமான முடிவு. அதுக்கு அடுத்தது சுல்தான்பேட்டை சப் அசிஸ்டன்ட் மாஜிஸ்ட்ரேட் அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகமானது 1928 அதே ஆண்டில் வெளியிடப்பட்டிருக்கிறது, அதாவது அரங்கேற்றம் என்பது நடந்திருக்கிறது. இதனுடைய அடுத்தது நோக்கத்தினுடைய குறிப்பு அப்படிங்கிறதும் அதே ஆண்டு. இதுக்கு அடுத்தது 2 ஆத்மாக்கள் அப்படிங்கிறதும் இந்த 1928ஆம் ஆண்டு. இதனைத் தொடர்ந்து 1929ஆம் ஆண்டு சாகுந்தலம் அப்படிங்கக்கூடிய நல்ல ஒரு நாடகமானது அரங்கேற்றம் என்பது அடைந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சுபத்ரா அர்ஜுனா அப்படிங்கிறது 1929ஆம் ஆண்டு. விக்ரம ஊர்வசி அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம், இந்த நாடகமும் 1929ஆம் ஆண்டு வந்து அரங்கேற்றம் என்பது நடந்திருக்கிறது. மாளவி அக்னிமித்ரம் அப்படிங்கிறது ஒரு நாடகம், கொடையாளி கர்ணன் அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம். கர்ணனை பற்றிய செய்திகளை நமக்கு நிறைய தெரியும். அவரை பற்றிய செய்திகளை பேசாத நபர்களே இல்லை என்று சொல்லலாம். அதனால் இதில் பம்மல் சம்பந்த முதலியார் அவர்களும் விதிவிலக்கு அல்ல. அவருடைய பங்கீடுக்காகவும் நம்முடைய கர்ணனுடைய வரலாற்றை எடுத்து சொல்லப்பட்ட ஒரு நாடகமாக இந்த கொடையாளி கர்ணன் அப்படிங்கக்கூடிய நாடகத்தை படைத்திருக்கிறார் நம்முடைய பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். இது இயற்றப்பட்ட ஆண்டு 1930ஆம் ஆண்டுல. அதே ஆண்டுல 1930 சகாதேவனின் சூழ்ச்சி அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம், உண்மையான சகோதரன் அப்படிங்கிறதும் இதே ஆண்டு, அதாவது 1930ஆம் ஆண்டு. காலப்பனின் கள்ளத்தனம் அப்படிங்கிறது 1931, பிராமணனும் சூத்திரனும் அப்படிங்கிறது 1933ஆம் ஆண்டுல அரங்கேற்றம் என்பது நடந்திருக்கிறது. உத்தம பத்தினி அப்படிங்கிறது 1934ஆம் ஆண்டு. அதே ஆண்டுல குரமகள், அதாவது 1934ஆம் ஆண்டுல குரமகள் அப்படிங்கக்கூடிய நாடகமும் அரங்கேற்றம் என்பது நடந்திருக்குது. இப்போ வந்து பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள் இயற்றிய நாடகங்களுடைய பட்டியலை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். எந்த நாடகம் எந்த ஆண்டிலே இயற்றப்பட்டு அரங்கேற்றம் நடைபெற்றது அப்படிங்கக்கூடிய நாடகத்தினுடைய செயல்பாடுகள் முழுமையும் நம்ம வந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த பெயர்கள், ஆண்டு, இந்த நாடகத்தினுடைய பெயர்களை மட்டும் எப்படியாவது நம்ம நினைவில் வைத்திருந்தால் நிச்சயமாக நமக்கு மதிப்பெண் என்பது கிடைக்கும் என்பது உறுதி. 1934ஆம் ஆண்டுல வைகுண்ட வைத்தியர் அப்படிங்கிறது ஒரு நாடகம், சதி சுலோச்சனா அப்படிங்கிறது ஒரு நாடகம், நல்லத்தங்காள் அப்படிங்கிறது ஒரு நாடகம், ரொம்ப புகழ்பெற்ற ஒரு நாடகம். வாய்ப்பு இருந்தால் இதை படித்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை வருகின்ற பொழுது நிச்சயமாக படித்து பாருங்கள், மிகவும் நல்ல ஒரு நாடகம். ஏமாந்த இரு திருடர்கள் 1937ஆம் ஆண்டுல நிறைய நாடகங்கள் என்பது வெளிவந்திருக்கிறது. சபாபதி இந்த பாகம் நிறைய பாகங்கள் என்பது தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருக்கிறது ஒரு ஒரு ஆண்டும். இதையும் கொஞ்சம் நினைவில் வந்து வச்சிருக்கணும். சோம்பேறி சுகுணம் பார்த்தல் அப்படிங்கிறது ஒரு நாடகம் 1937. அடுத்து கண்டதும் காதல் அப்படிங்கிறது 1937ஆம் ஆண்டுல அரங்கேற்றம் என்பது நடைபெற்றிருக்கிறது. இதனுடைய அடுத்தது காவல்காரர்களுக்கு கட்டளை அப்படிங்கிறது 1937ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நாடகம். மன்மதன் சோலை அப்படிங்கிறது 1937ஆம் ஆண்டுல வெளியிடப்பட்ட ஒரு நாடகம். அடுத்து 1938ஆம் ஆண்டுல ஸ்ரீராஜ்யம் அப்படிங்கிறது ஒரு நாடகம். இதுவும் 1938ஆம் ஆண்டுல வெளியிடப்பட்ட ஒரு நாடகம். இதனுடைய அடுத்தது மாண்டவர் மீண்டது அப்படிங்கிறது 1940ஆம் ஆண்டுல வெளியிடப்பட்ட ஒரு நாடகம். அதே 1940ல ஒரு 3 நாடகங்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது, அதாவது அரங்கேற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்தினாபுரத்து நாடக சபை அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம், சங்கீத பைத்தியம் அப்படின்னு ஒரு நாடகமானது அரங்கேற்றம் என்பது நடைபெற்றிருக்கிறது 1940ல. இதனைத் தொடர்ந்து 1941ல கிட்டத்தட்ட நிறைய நூல்கள் என்பது இருக்கிறது. இந்த நாடக நூல்கள் 1940ல மட்டும் பாருங்க, இருவரும் கள்வர்களே, கணநாதனும் அவனது அமைச்சர்களும் அப்படிங்கிறதும் இதே ஆண்டு, அதாவது 1941ஆம் ஆண்டு. பாடலிபுத்திரத்து பாடகர்கள் அப்படிங்கிறதும் இதே ஆண்டுல அரங்கேற்றம் என்பது நடைபெற்றிருக்கிறது. புத்திசாலி சிறுவன் அப்படிங்கிறது ஒரு நாடகம், விருப்பும் வெறுப்பும் அப்படிங்கிறது ஒரு நாடகம், ஆள வீரன் அப்படிங்கிறது ஒரு நாடகம், பிறந்த ஊர் அப்படிங்கிறது ஒரு நாடகம். இத்தனை நாடகங்களும் 1941ஆம் ஆண்டு அரங்கேற்றம் என்பது நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிறது செய்தி. மீண்டும் 1941ஆம் ஆண்டுல ஜமீன்தாரின் வருகை அப்படிங்கிறது ஒரு நாடகம், ஸ்ரீ சாகசம் அப்படிங்கிறதும் அதே ஆண்டுல அரங்கேற்றப்பட்ட ஒரு நாடகம் 1941. சபாபதி ஜமீன்தார் அப்படிங்கிறது 1945. மனை ஆட்சி அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகமானது 1945 அதே ஆண்டில் தான். 1946 இரண்டு நாடகங்கள், ஒன்று சதிசக்தி, அடுத்தது கலையோ காதலோ அப்படிங்கக்கூடிய அந்த இரண்டு நாடகங்களும் 1946ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்டிருக்கிறது. 1947 கிட்டத்தட்ட 4 நாடகங்கள் என்பது அரங்கேற்றம் என்பது நடைபெற்றிருக்கிறது. இந்தியனும் ஹிட்லரும் அப்படிங்கிறது ஒரு நாடகம், தீயின் சிறு திவலை அப்படிங்கிறது ஒரு நாடகம், தீபாவளி வரிசை அப்படிங்கிறது அதே 1947ஆம் ஆண்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு நாடகம். துவிபாசி சபாபதி அப்படிங்கிறதும் அதே 1947 அரங்கேற்றப்பட்ட ஒரு நாடகம். 1953ஆம் ஆண்டுல இல்லறமும் துறவரமும் அப்படிங்கிறது ஒரு நாடகம். அதற்கடுத்து சபாபதி சினிமா அப்படிங்கிறது 1956 அரங்கேற்றப்பட்ட ஒரு நாடகத்தினுடைய பெயர் தான் சபாபதி சினிமா அப்படிங்கிறது. நான் குற்றவாளி அப்படிங்கிறது 1956ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நாடகம் நான் குற்றவாளி. 1958ஆம் ஆண்டுல மனைவியை தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம். இப்போ கிட்டத்தட்ட 94 நாடகங்களுடைய பெயர் பட்டியலை இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்த்திருக்கிறோம். இந்த 94 நாடக தலைப்புகளையும் எப்படியாவது நினைவில் நிறுத்துவது மிக மிக அவசியம். சில நேரங்களில் கடைசியாக எழுதப்பட்ட அந்த நாடகத்தினுடைய பெயர் என்ன, முதலில் எழுதப்பட்ட நாடகத்தினுடைய பெயர் என்ன அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் கூட இந்த பகுதியிலேருந்து வரலாம். சரி, இந்த பம்மல் சம்பந்த முதலியார் என்ற ஒரு தலைப்பானது நாடகத்தில் மட்டும்தானே இருக்கிறது, அப்போ இந்த 94 நாடகம் மட்டும் படித்தா போதுமா அப்படின்னா இது போதுமானது. ஒருவேளை இவர் இயற்றிய பிற நூல்களையும் நாம் சற்று படித்து வைத்திருத்தல் மிகவும் சிறப்பு. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் நிச்சயமாக சந்திக்கலாம்.